பிரம்ம முகூர்த்த பூஜை சொல்ல போனாக்கா பிரம்ம முகூர்த்தமே மிகப்பெரிய ஒரு பூஜை தான். பூஜை என்றால் என்னன்னா நம்மளுடைய எனர்ஜியை பன்மடங்காக ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சரி, பிரம்ம முகூர்த்த பூஜைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருக்கு. பாத்தீங்கன்னா விடிய காத்தால செய்யக்கூடிய கணபதி பூஜையாக இருக்கட்டும், நவகிரக பூஜையாக இருக்கட்டும், எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுவாங்க. சரி, இதுல எப்படி எப்படிப்பட்ட பூஜை பண்ணா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள் கஷ்டங்கள் தீரும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவதால் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா பணத்தடை, வீட்டுல வியாதிகள் பெருக்கம், அனாவசிய செலவுகள், வீண் விரைய செலவுகள் இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். சாதாரணமாவே சொன்னாலே பிரம்ம முகூர்த்தத்துல அளவில்லாத ஒரு சக்தி, மெடிடேஷன் பண்றது, அது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம பூஜை புனஸ்கரங்கள் பண்றது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு அதிசயமான யாகம். அதே மாதிரி இந்த மூலிகைகளை கொண்டு இந்த மூணே மூணு மூலிகை ரொம்ப ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யும். உடல் ஆக்கம், உடல் ஆரோக்கியம், எல்லா பக்தி வசம், தெய்வங்களுக்கு பிடித்த அந்த கிரகணம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து உட்காந்துச்சுனாக்கா வீடு அழகாக இருக்கும். நல்ல ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா காரிய சித்தியாக அமையும். ஆக மொத்தத்துல பிரம்ம முகூர்த்தத்துல செய்யக்கூடிய இந்த யாகம் மிகவும் சிறப்பானது, அதே மாதிரி சக்தி வாய்ந்தது.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, பிரம்ம முகூர்த்த பூஜை. சொல்ல போனாக்கா பிரம்ம முகூர்த்தமே மிகப்பெரிய ஒரு பூஜை தான். பூஜை என்றால் என்னன்னா நம்மளுடைய எனர்ஜியை பன்மடங்காக ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். மூலிகையினால, அதே மாதிரி மனசால, மெடிடேஷனால, ஆக மொத்தத்துல முன்னோர்களால, குலதெய்வத்தால எப்படி ஒரு மனிதன் சக மனிதன் சக்தியாகிறான், வீடு எப்படி சக்தியாகுது அப்படின்னு தான் முக்கியமான விஷயம். பிரம்மம் அப்படின்னாலே உலகம், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் பஞ்சபூத சக்திகளும் ஒன்றாக அமையக்கூடிய, இழுக்கக்கூடிய, அமையக்கூடிய விஷயங்கள் தான் பாத்தீங்கன்னா பூஜைகள். சரி, பிரம்ம முகூர்த்த பூஜைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருக்கு. பாத்தீங்கன்னா விடிய காத்தால செய்யக்கூடிய கணபதி பூஜையாக இருக்கட்டும், நவகிரக பூஜையாக இருக்கட்டும், எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுவாங்க. ஓம் என்ற சாண்ட், அதுவும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மந்திரம். அதே மாதிரி எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா காரணம் அந்த நாலு டு அஞ்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா காஸ்மிக் எனர்ஜி ஹையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் முகூர்த்தமாக ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அப்படின்னு அழகா சொல்லலாம். சரி, இதுல எப்படி எப்படிப்பட்ட பூஜை பண்ணா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள் கஷ்டங்கள் தீரும். நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே சொல்லலாம். நெகட்டிவிட்டி அப்படிங்கிறத பாசிட்டிவா மாத்தக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா தாமரை பொடி. முக்கியமா பாத்தீங்கன்னா தாமரை, வெண் தாமரை, செந்தாமரை. நீங்க தாமரை காய வச்சிருந்தாலும் ஓகே தான், இல்ல பொடியா வச்சிருந்தாலும் ஓகே தான். செந்தாமரை அவ்வளவு அழகான ஒரு சக்தி வாய்ந்தது. இதுதான் கோவில் தடாகத்துக்கு பக்கத்துல இருக்கிறது காரணமே அதோட ரிசீவர் ஒரு தாமரை மாதிரி இருக்கும். தாமரை பொடி, அடுத்து செம்பருத்தி பொடி, குப்பை மேனி பொடி, இந்த மூணு பொடியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த மூணு பொடியையும் நீங்க வந்து ஒரு பொடியாக்கி தனித்தனியாக ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கலாம்.
நவகிரக குச்சி அப்படின்னு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து எல்லா ஃபேமிலியையும் காலையில எழுப்பி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு நாள், இதை வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு நாள் பண்ணாலும் ஓகே தான், வார வாரம் பண்ணாலும் ஓகே தான். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவதால் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா பணத்தடை, வீட்டுல வியாதிகள் பெருக்கம், அனாவசிய செலவுகள், வீண் விரைய செலவுகள் இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ சுத்தமா பண்ண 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 நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். நீங்க வேண்டிய விரும்புவதே கிடைத்தே தீரும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல போடுற அந்த லெட்டர் இருக்கு பாத்தீங்களா, வெட்டவெளி ரகசியத்துக்கு, அதுதான் மிக மிக விஷயமான ஒரு விஷயம். விஷயம் அப்படிங்கிறது சூப்பரான விஷயம். உடம்புல இருக்கக்கூடிய விஷயம், வீட்டுல இருக்கக்கூடிய விஷயத்தை நீக்கக்கூடியதுதான் இந்த பூஜை. ஆக இந்த மூணு பொருளையுமே நம்ம என்ன பண்றோம், பொடியாகவோ இல்லைன்னா காஞ்ச சருகாகவோ வச்சிருந்தாக்கா போதும். நாட்டு மருந்து கடையில நவகிரக குச்சின்னு ஒண்ணு விற்கும், இல்லைன்னா பாத்தீங்கன்னா சமத்து குச்சின்னு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு சட்டி இல்லாட்டினா நம்ம ஏதாவது யாக குண்டான ஏதாவது வச்சிருந்தாலும் சரி, இந்த காலையில வீட்டுல எல்லாரையும் உட்கார வச்சுக்கோங்க, இல்லைன்னா இருக்கிறவங்களை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம அழகா பச்சை கற்பூரம் வச்சு எரியும் பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஒவ்வொரு பொடியா போட்டுட்டு வரலாம். மூணு பொடியும் எப்படி வேணாலும் போடலாம். இப்படி போடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல அவ்வளோ பெரிய லட்சுமி கடாட்சம் உருவாகும். சாதாரணமாவே சொன்னாலே பிரம்ம முகூர்த்தத்துல அளவில்லாத ஒரு சக்தி, மெடிடேஷன் பண்றது, அது மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம பூஜை புனஸ்கரங்கள் பண்றது, இதெல்லாம் தெய்வீகத்தை ஆன்மீகத்தை மிகப்பெரிய ஒரு பகுப்பொருளாக வச்சிருக்கிறாங்க. அப்போ எந்த விஷயத்துல எந்த டார்கெட் பண்றோம், எந்த பாக்கெட்ல எந்த காயை நம்ம வந்து நவுத்துறோம், எது வந்து உங்களுக்கு பாக்கெட் ஆகுது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு அதிசயமான யாகம். இந்த மூணு பொருள் போதுமான விஷயம் தான் உங்களுக்கு. இதுல செம்பருத்தி பவுடர் என்ன பெரிய விஷயம் செய்யும்னா, செம்பருத்தி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா மிக மிக ஒரு செம்போத்துக்கான ஒரு விஷயம் சொல்லலாம். செம்போத்து அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு குருவி சொல்லுவாங்க, பேர் செம்போத்து குருவின்னு. அது வந்து நல்ல விஷயங்களா சேர்த்து வச்சுக்கிட்டே வரும். அதனால செம்போத்து குருவியை நான் இதுல இருந்து எடுத்திருக்கேன். ஸோ செம்போத்து குருவியை நம்ம போட போறது கிடையாது. செம்போத்துங்கிற வார்த்தை எதுக்கு என்றால் அனைத்து வகையான சொத்துகளையும் சேர்த்து வைக்கக்கூடிய, அதாவது நல்ல வருமானம், அதாவது தனலாபம், பித்திர தோஷம் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கிவிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் லட்சுமி கடாட்சம், லட்சுமி கடாட்சம், அப்புறம் சரஸ்வதி கடாட்சம், படிப்பு எல்லாத்தையும் வாரி கொடுக்கக்கூடிய செம்போத்து உலகம் மிக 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 பெரிய விஷயம் அந்த காலத்துல. அப்ப செம்மையான அனைத்து விஷயங்களையும் போத்தாக வீட்டிற்கு கொத்தாக கொண்டு வரக்கூடிய விஷயங்கள் தான் செம்போத்து வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அழகா எல்லாமே வரும். அப்போ எட்டு திக்குகளும் ரகசியமான ரகசியமாக ரகசியம் என்றால் இந்த இந்த யாகம் ரொம்ப சிம்பிளா வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்ல மாசத்துக்கு ஒரு தடவையோ நீங்க இதை பண்ணிக்கிட்டே வந்து பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். எரிந்து முடிந்ததும் அந்த சாம்பலை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணியில எடுத்து நம்மள தலையில தெளிக்கலாம், தீர்த்தமாக்கி கொள்ளலாம். நார்மலாகவே பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய யாகங்கள் மிக சிறப்பானது. அதே மாதிரி இந்த மூலிகைகளை கொண்டு இந்த மூணே மூணு மூலிகை ரொம்ப ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யும். உடல் ஆக்கம், உடல் ஆரோக்கியம், எல்லா பக்தி வசம், தெய்வங்களுக்கு பிடித்த அந்த கிரகணம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து உட்காந்துச்சுனாக்கா வீடு அழகாக இருக்கும். நல்ல ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா காரிய சித்தியாக அமையும். ஆக மொத்தத்துல பிரம்ம முகூர்த்தத்துல செய்யக்கூடிய இந்த யாகம் மிகவும் சிறப்பானது. அதே மாதிரி சக்தி வாய்ந்தது.
அந்த நேரத்துல நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும், அவ்வளவுதான் விஷயம். நல்லது மட்டுமே நினைப்போம். ஒன்லி பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும் நம்மளுடைய இருந்துச்சுனாலே போதும், நம்மளுடைய மூளைக்குள் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஆசைகளும் நிறைவேறும். நியாயமான ஆசையாக இருந்தால் அது கடவுள் நல்லாவே ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க. அப்ப கடந்து உள்ளிருக்கும் சக்தி, அதே மாதிரி பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய சக்தி, பிளானெட்ல இருக்கக்கூடிய சக்தி, பஞ்சமதத்துல இருக்கக்கூடிய சக்தி, பஞ்சமான அஞ்சு ஐந்து உலோகம் அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ், அதோட சக்தி எல்லாமே ஒன்றிணைந்து ஒரு வீட்டுக்குள்ள வர நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். ஸோ இந்த டைமை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. வாரத்துக்கு ஒரு நாள் தான், மாசத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணுங்க. இப்படி பண்ணும் பொழுது மிகப்பெரிய ஒரு கிளென்சிங் வீட்டுல நடக்கும், உயிர் கூட்டுக்குள்ள நடக்கும். ஆக மொத்தத்துல ஒரு விஷயம் வந்து ப பழைய கழிவுகள் போயிடுச்சுனாலே புதுசு ஆறாக பெருக்கெடுக்கக்கூடிய அந்த சந்தோஷம் வீட்டிற்கு வந்து கிடைக்கும். இப்படி பிரம்ம முகூர்த்தத்துல செய்யக்கூடிய பூஜைகள் அப்படி பாத்தீங்கன்னா மானசீகமாக எந்த குரு வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். முக்கியமா முன்னோர்கள் முன்னோர்களை வழிபட்டுட்டு, அதே மாதிரி விநாயகரை வழிபட்டுட்டு, அதே மாதிரி குலதெய்வத்தை வழிபட்டுட்டு செய்யக்கூடிய அந்த யாகம் தான் நம்மளே பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அதிகபட்சமா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் கிலோ கால் கிலோ எடுத்து வச்சுக்கிட்டாலே போதுமான விஷயம். நம்ம பசங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த மனசால எது வேண்டுறோமோ அதை நம்ம சொல்லி அந்த பூஜையில போட்டாலே போதுமான விஷயம். இதுக்கு என்ன மந்திரம் சொல்லலாம், அதான் விஷயம். ஓம் என்ற அந்த பிரணவம் ஒண்ணுமே போதுமான விஷயம்தான். ஓம் அந்த ஒரு பொடி கொஞ்சம் போடுங்க, மூணுலையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுங்க, இல்லைன்னா ஒன்னா கலந்து வச்சு கூட போட்டுக்கிட்டே வரலாம். ஆக மொத்தத்துல ஓம் என்ற பிரணவம் நம்மளுடைய உயிர் பிரணவத்தை மேலோங்க செய்யும். ஆறா சக்தி இருக்கு பாத்தீங்களா, அது பிரணவமாக மாறும். பிரணவம்னா என்ன தெரியுங்களா? வயலட். இந்த அல்ட்ரா வயலட்டுங்கிறது தான் மேஜிக்கல். இது வீடு ஃபுல்லா இருக்கும், உயிர் கூடு ஃபுல்லா இருக்கும், எண்ணத்தில் இருக்கும், வெற்றியை மட்டுமே தரும். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.